இன்றைக்கி நம்ம இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி என்ன இம்பார்ட்டன்ட்னா, சமீபத்தில் பிஎம்எஸ்ஹெச்ஆர்ஐ பள்ளிகள் திட்டத்தில் இணைந்த மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Prime Minister School Right India அப்படின்னு அந்த புதிய கொள்கை கொண்டு வந்தாங்களே, அது வந்து ஏற்கனவே என்னென்னா முன்னேறும் இந்தியாவிற்கான பிரதமரின் பள்ளிகள், அதாவது மாதிரி பள்ளிகள் வந்து இது பண்ணுறது, அந்த மாதிரி யூனிஃபார்மு அது எல்லாமே அந்த சமக்ர சி சிக்ஷா அப்படிங்கிற திட்டத்தில் இணைச்சிட்டாங்க. இணைச்சிட்டு யூனிஃபார்முக்கு அதுக்கு எல்லாமே பேமெண்ட் மத்திய அரசு தரணும்னா அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணி ஆகணும் புதிய கொள்கைக்கு. அதாவது பேர் வந்து பிஎம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரோட இதை வந்து அந்த நேமில் வந்து வைக்கிற மாதிரி, ஸ்கூலை நேம் மாற்றிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது சில இதெல்லாம் வேணாம், வெஸ்ட் பெங்கால் அதெல்லாம் வந்து நாங்கள் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி. தமிழ்நாடு வந்து ஓகே தான் சொல்லியிருந்துச்சு. பட் ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, அவங்க அக்செப்ட் பண்ணலை இன்னும். அது பண்ணது கேரளா தான் வந்து இப்போ வந்து இணைஞ்சிருக்கு. அதில் மத்திய அரசு வந்து அதுக்கு மட்டும்தான் கடன் தருவேன், அந்த இதுக்கு தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது என்ன இன்ஃபர்மேஷன்னா, வெளி மாநில வாகனங்களுக்கு பசுமை வரி விதிக்க உள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. வெளியில் அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்ல இடம்லாம், வெளியிலேருந்து வண்டி வரனால இங்கே வந்து இதாகுது, மாசுபடுது அப்படிங்கிறாங்க. அது எந்த மாநிலத்தில் வந்து அந்த டேக்ஸு பசுமை டேக்ஸ் இது பண்ணியிருக்காங்கன்னா, க்ரீன் டேக்ஸ் வந்து உத்தரகாண்டில் தான் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முதல் கண்ணாடி தொங்கு பாலம் அமைக்கப்பட உள்ளது எங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எங்கன்னா ரிஷிகேஷ் தான். எங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டராக மீட்டரில் இது பண்ண போகிறாங்க. நாலாவது இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நாற்பத்தி ஏழாவது ஆசிய உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? இது வந்து நாற்பத்தி ஏழாவது உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றுச்சுன்னா மலேசியாவில் தான். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலையே இது வந்து இது பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா ஆசியன் அப்படிங்கிறது தென்கிழக்கு ஆசிய நாடுகள் சங்கம் அப்படிங்கிறது. இங்கிலீஷில் என்ன Association of South East Association அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது அஞ்சாவது இன்ஃபர்மேஷன் என்னென்னா, அஞ்சாவது இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்க போகிறது, உலகின் அதிவேக ரயில் ரயிலை உருவாக்கிய நாடு எது? சீனா தான். C R forty four hundred fifty அப்படிங்கிறத வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆறாவது இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஓசன் ஸ்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வான் பயிற்சி எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. இது எங்கே நடைபெற்றதுன்னா ஸ்பெயினில் தான். இது வந்து நாட்டோவில் இருக்கிற அமெரிக்கா அந்த மாதிரி நாடுகள் தான் வந்து இதாகும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் நாட்டோவில் வந்து சேர்ந்தது வந்து இந்தியா தான். அடுத்தது வந்து அப்பாயின்மெண்ட்டு, பார்க்கலாம். அடுத்தது, அயர்லாந்தின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டு கேட்டிருக்காங்க. கேத்தலின் சோனாலி கேத்தரின் சோனாலி அப்படிங்கிறவங்க தான் அயர்லாந்தில் புதிய அதிபராக நியமிச்சிருக்காங்க. அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, விஞ்ஞான் ரத்ன விருது யாருக்கு கொடுத்து கொடுத்துருக்காங்கன்னா ஜெயந்த் விஷ்ணு நார்லிக்கர். அடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, மனித உரிமைக்காக விருது பெற்றது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டு பேர் பெற்றிருக்காங்க. சாகரோவ் அப்படிங்கிறதுக்கு தான், அதுதான் அதுக்கான மனித உரிமைக்கான விருது, உயரிய விருது தான். இது யார் கொடுப்பாங்கன்னா ஐரோப்பிய தான் கொடுக்கும். ஆண்ட்ரைஸ் போக் போக்ஷரோடிட் அப்படிங்கிறவர் அவங்களுக்கும் சியோ அமக்லோ பெய்லி அப்படிங்கிறவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. Thank you. அடுத்தது காலாட்படை தினம் எப்போனா அக்டோபர் இருபத்தி ஏழு தான். Thank you friends. நம்ம சேனலை.